வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நலசல் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமை பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ள மாவை சேனாதிராஜா கட்சியின் தலைவர் பொறுப்பை உடனேற்குமாறு கோரி கட்சியின் உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். மாவை சோமசுந்தரம் சேனாதிராஜா ஆகிய நான் இதுவரை இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமை பொறுப்பிலிருந்து செயற்பட்டு வந்திருக்கின்றேன். இலங்கை தமிழரசு கட்சியின் பதினேழாவது தேசிய மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி நடைபெற்ற போது பொதுக்குழுவில் நாங்கள் கட்சியின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருந்தீர்கள். நாங்கள் அந்த வகையில் தமிழரசு கட்சியின் தலைவர் பொறுப்பை தாங்கள் இன்னும் ஏற்கவில்லை. ஆனால் நான் தொடர்ந்தும் கட்சியின் தலைவராக செயலாற்றி வந்துள்ளேன். அந்த பொறுப்பை உடனேற்று தலைவராக செயற்படுமாறு அன்றிலிருந்து பல தடவைகள் வற்புறுத்தி வந்துள்ளேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதியிலிருந்து இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் பொறுப்பிலிருந்து விலகியிருக்க தீர்மானித்துள்ளேன் என்பதை இந்த கடிதம் மூலம் அறியத் தருகின்றேன். எனவே இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் பொறுப்பை உடனேற்குமாறு நிறைவேற்றி செயற்படுமாறு வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறேன் என்றுள்ளது. இந்த நிலையில் குறித்த கடிதத்தின் பிரதி இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் வைத்தியர் பஞ்சலிங்கத்துக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலிலிருந்து அரசியல் ரீதியிலான முரண்களை சந்தித்துக் கொண்டிருக்கும் இலங்கை தமிழரசு கட்சியானது நாடாளுமன்ற தேர்தல் நிலைப்பாடுகளிலும் பெரும் விமர்சனங்களை பெற்று வருகின்றது. கட்சியின் சிரேஷ்ட தலைவர்களுக்கு இடையில் காணப்படுகின்ற கருத்து வேறுபாடுகள் நிலைப்பாடுகளும் தமிழரசு கட்சியை இன்று விமர்சனங்களுக்குள்ளாகியுள்ளது. பொதுத் தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் வடக்கு கிழக்கில் போட்டியிடும் வேட்பாளர்கள் இறுதி செய்யப்பட்டுள்ளனர். அந்த இறுதி முடிவின் பின்னர் கட்சியின் முக்கியஸ்தர்கள் பலர் பதவி விலகியுள்ளனர். கட்சிக்குள் இருக்கும் உட்பூசல்களே இதற்கு காரணம் என கருத்துக்கள் அடுக்கப்பட்டாலும் தற்போதைய அக்கட்சியின் பேச்சாளரான எம் ஏ சுமந்திரனின் காய் நகர்த்தல்களே இவ்வாறான பிளவுக்கு காரணம் என கூறப்படுகிறது. சுமந்திரனின் முடிவுகளில் நாட்டமில்லாத முன்னணி உறுப்பினர்கள் தற்போது கட்சியிலிருந்து வெளியேறியுள்ளனர். இதில் முக்கிய வெளியேற்றமாக ஜனாதிபதி சட்டத்தரணி கே வி தவராசாவின் வெளியேற்றமும் முன்னாள் கட்சித் தலைவரான மாவை சேனாதிராஜாவின் வெளியேற்றமும் விமர்சனங்களை சுமந்துள்ளது. இது தொடர்பில் ஆராயும் நோக்கோடு தமிழரசு கட்சியிலிருந்து வெளியேறிய சட்டத்தரணி தவராசாவுடன் ஒரு நிகழ்ச்சி நேர்காணல் ஒன்று இடம்பெற்றிருந்தது. இதில் கலந்து கொண்ட அவர் தமிழரசு கட்சியில் காணப்படும் முரண்பாடுகள் பக்கசார்பான செயல்பாடுகளையும் ஆதங்கங்களாக வெளிப்படுத்தியுள்ளார். இதில் குறிப்பாக இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் முக்கிய பெண் பிரதிநிதியாக சசிகலா ரவிராஜ் இருபத்தி நான்காயிரம் வாக்குகளை பெற்று தமிழரசு சார்பில் வெற்றி பெற்றிருந்த போதும் அவருக்கான இடம் கட்சியில் ஒதுக்கப்படாமை பின்னடைவான போக்கை காட்டுவதாக தெரிவித்திருந்தார். மேலும் தனக்கான முகவர்களை வைத்து அரசியலை நகர்த்த நினைக்கும் எம் ஏ சுமந்திரன் ஒதுக்கப்பட வேண்டியவர்களை செது அதாவது ஒதுக்கி சசிகலா போன்றவர் வந்து வெளியேற்றியிருந்தமை அவரின் சூழ்ச்சியை அம்பலப்படுத்தியுள்ளது என்றும் அவர் தெரிவித்திருந்தார். இதேவேளை ஜேவிபி தமிழ் மக்களின் இனப்பிரச்சினையை தீர்க்கின்ற அல்லது தீர்த்துவிடும் என்கிற நம்பிக்கை தனக்கு இல்லை என டெலோ தலைவரும் வன்னி நாடாளுமன்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் இதனை தெரிவித்திருக்கிறார்.
தமிழ் தேசிய கட்டமைப்பு சார்பாக சங்கு சின்னத்தில் நாங்கள் போட்டியிடுகிறோம். வடக்கு கிழக்கில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் வேட்பாளர்களை நாங்கள் தெரிவு செய்திருக்கிறோம். அம்பாறை மற்றும் திருகோணமலை பிரதேசங்களில் தமிழரசு கட்சியுடன் இணைந்து போட்டியிடுவதற்கான ஒப்புதலை வழங்கியிருக்கிறோம். தென்பகுதி மக்கள் அங்குள்ள அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஊழலுக்கு எதிராக ஜேவிபி கட்சிக்கு வாக்களித்தனர். தற்போது ஜேவிபியுடன் இணைந்து போட்டியிடுவதில் எமது இளைஞர்கள் ஆர்வத்துடன் இருக்கின்றனர். ஜேவிபி தமிழ் மக்களின் இனப்பிரச்சனையை தீர்க்கின்ற அல்லது தீர்த்துவிடும் என்கின்ற நம்பிக்கை எனக்கில்லை. அவர்கள் தற்போது தேர்தல் ஆசனங்களை கூடுதலாக கைப்பற்ற வேண்டும் என்று சில நடவடிக்கைகளை எடுத்திருந்தனர். அந்த வகையில் எமது இனப்பிரச்சனையாக இருக்கலாம், எமது நிலங்கள் அபகரிக்கப்படுகின்ற விடயங்களாக இருக்கலாம், கடந்த காலங்களில் அனுபவித்த துப்பாக்கி சத்தங்கள் இல்லாத எமது தேசத்தை அனுபவிக்கின்ற நிலைப்பாடுகளை இந்த ஜேவிபி அரசாங்கம் நிறுத்துமா என்கின்ற கேள்வி இருக்கின்றது என்று அவர் தெரிவித்துள்ளார். இதையும் தாண்டி இடமாற்றம் கிடைத்துள்ள கலால்வரி திணைக்கள ஆணையாளர் இடம் மாற்றத்தில் செல்லாமல் மதுபான சாலைகளுக்கு அனுமதி வழங்குமாறு கோரி பிரதேச செயலாளர்களை எச்சரிப்பதாக வடக்கு பிரதேச நல்லொழுக்க சம்மேளனத்தின் செயலாளர் செல்லையா குமாரசிங்கம் குற்றம் சாட்டியிருக்கிறார். யாழ்ப்பாணத்தில் சங்கானையில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இந்த விடயத்தை முன்வைத்திருக்கிறார். சங்கானையில் புதிதாக ஒரு மதுபான சாலை அமைப்பதற்கு அனுமதி கோரப்பட்டது. அந்த விடயம் எமக்கு தெரிந்த வந்த நிலையில கடந்த மூன்றாம் தேதி சர்வதேச நல்லொழுக்க தினத்தன்று சங்கானை பிரதேச பேருந்து தரிப்பு நிலையத்திலிருந்து அதுக்கு முன்பாக கவனீர்ப்பு போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்திருந்தோம். இவ்வாறு இருக்கையில் Colombo மதுவரி திணைக்கள ஆணையாளர் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஐந்து பிரதேச செயலங்களான சங்கானை, கோப்பாய், தெல்லிப்பள, கரவெட்டி, நல்லூர் ஆகிய பிரதேச செயலகங்களுக்கு ஒரு கடிதத்தினை அனுப்பியிருக்கிறார். குறித்த மதுபான சாலைகளுக்கு உடனடியாக அனுமதி வழங்க வேண்டும் அல்லது உங்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதேச செயலாளர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அந்த கடிதம் தனி சிங்களத்திலேயே அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. இலங்கை சுதந்திரம் அடைந்த பின்னர் ஒரு நல்ல அரசாங்கம் தற்போது ஆட்சி பெற்றிருக்குது. இவ்வாறான சூழ்நிலையில இந்த அரசாங்கத்துக்கு அபகீர்த்தி ஏற்படுத்தும் வகையில ஹலால் திணைக்களம் இவ்வாறான ஒரு செயற்பாடு செயற்பட்டு வருகின்றது. தற்போதைய அரசாங்கமானது ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு மதுவுக்கு எதிரான செயற்படுவதாக கூறியது. இப்போது கூறியது போலவே செயற்படும் போது அதுக்கு கலால் திணைக்களம் முட்டுக்கட்டியாக இருந்தது. பிரதேச செயலாளர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய போவதாக ஒற்றை காலில் நின்றது. இது அதனால தான் பிரதேச செயலாளர் வழக்குகளில் சிக்கினால் தங்களுக்கு பிரச்சினை என பயப்படுகின்றார்கள். கலால் திணைக்கள ஆணையாளருக்கு இடமாற்றம் வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் அவர் அந்த பதவியை விட்டு போகின்றார் இல்லை. உடனடியாக கலால் திணைக்கள ஆணையாளரின் இடமாற்றத்தை நடைமுறைப்படுத்தி இவ்வாறான மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை கருத்து செய்ய வேண்டும், அதை ரத்து செய்ய வேண்டும். ஜனாதிபதியின் அறிவுறுத்தலுக்கு ஏற்ப செயற்படுவதா, கலால் திணைக்களத்தின் அறிவிப்புக்கு ஏற்ப செயற்படுவதா, மக்களின் குரலுக்கு செவிசாய்ப்பதான பிரதேச செயலாளர்கள் குழப்பத்தில் இருக்கிறார்கள். மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரங்களை ரத்து செய்யுமாறு ஜனாதிபதி விடுத்த அறிவிப்பானது பிரதேச செயலகங்களுக்கு எழுத்து வடிவில் கிடைக்கப்பெறுமானால் அவர்கள் அதுக்கேற்க செயற்பட்டு அனுமதி பத்திரங்களை வழங்காமல் இருக்க முடியும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இவையெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் தமிழரசு கட்சிக்குள்ள பெரிய ஒரு குளறுபடி நடைபெறுகின்றது. அதில் சுமந்திரனின் சர்வதிகார ஆட்சி தான் நடக்கின்றது. தனக்கு துதிப்பாடுபவர்களை பெண் வேட்பாளர்களாக நியமித்திருக்கிறார்கள் என்று சொல்லி அந்த கட்சியின் மகளிர் அணியினர் கடுமையாக குற்றம் சாட்டி வருகிறார்கள். கட்சியின் பேச்சாளர் எம் ஏ சுமந்திரன் தொடர்பில் பல்வேறு குற்றச்சாட்டுகளை சுமத்தி பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். தமிழரசு கட்சியின் மகளிர் அணியின் யாழ்ப்பாணம் மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் ஒன்றிணைந்து யாழ் ஊடக மையத்தில் நடத்திய சந்திப்பின் போது இந்த விடயத்தை சொல்லியிருந்தார்கள். யாழ் மாவட்ட மகளிர் அணி தலைவி மதனி நெல்சன் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் தமிழரசு கட்சி சார்பில் யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் பிரேரிக்கப்பட்டிருக்கின்ற பெண் வேட்பாளர் தெரிவில் கட்சியின் மகளிர் அணிக்கு கடும் அதிருப்தி ஏற்பட்டிருக்கு. உண்மையில் எதற்காக இவ்வாறான தெரிவுகளை செய்தார்கள் என்ற சந்தேகமும் கேள்வியும் இருக்குது. அந்த பெண் வேட்பாளர் தெரிவு சர்வதிகாரமான முறையில் நடைபெற்றிருப்பதாகவும் அந்த கட்சியில் உள்ள பெண்கள் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலில் யாழில் போட்டியிடுவதற்காக மகளிர் அணியில் இருக்கின்ற ஐந்து பேர் அதில் இரண்டு கிழமைக்கு முன்னதாகவே விண்ணப்பித்திருந்தனர். ஆனால் வவுனியாவில் நடைபெற்ற ஊடக சந்திப்பொன்றில் கருத்து வெளியிட்ட சுமந்திரன் பெண்கள் விண்ணப்பிக்கவில்லை என்றும் காடுகள், மலைகள், மேடுகள், பள்ளங்கள் என பல இடங்களில் பெண்களை தேடுவதாகவும் தன்னுடைய பாணியில் கிண்டலாக சொல்லியிருந்தார். ஆனால் ஐந்தாம் திகதி பெண்கள் விண்ணப்பிக்கவில்லை என்றவர் மறுநாள் ஆறாம் திகதி இரண்டு பெண்கள் விண்ணப்பித்து அவர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர் என்று கூறுகின்றார். உண்மையில் ஓரிரு வாரங்களுக்கு முன்னர் விண்ணப்பித்திருந்தவர்களை மறைத்து யாரும் விண்ணப்பிக்கவில்லை என சொன்னவர் திடீரென இருவர் விண்ணப்பித்துள்ளதாகவும் அவர்களை தெரிவு செய்துள்ளதாகவும் கூறுகிறார். ஆகவே எதற்காக அவர் உண்மையை சொல்லாமல் பொய் சொல்கிறார்? இவ்வாறான அவரின் பொய்களை கேட்கவோ சர்வதிகாரத்துடன் அவர் செயற்பட்டு வருவதையோ அனுமதிக்க நாங்கள் தயாராக இல்லை. எங்களில் பல பேர் போட்டியிட விண்ணப்பித்திருக்கையில் அதனை மறைத்துவிட்டு தனக்கு துதிப்பாடுபவர்களை விண் வேட்பாளர்களாக சுமந்திரன் நிறுத்தியிருக்கிறார். ஆக முதலில் விண்ணப்பித்த நாங்கள் யார், இப்போது சுமந்திரன் தெரிவு செய்த இருவரும் யார், இந்த அடிப்படையில் அவர்களை சுமந்திரன் தெரிவு செய்தார், எந்த அடிப்படையில் தெரிவு செய்தார் என்று கேட்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஆக மொத்தத்தில் தனக்கு துதி பாடுபவர்களை தானே நிறுத்திவிட்டு இப்போது ஆளுமை மிக்க பெண்கள் என அவர் உருடா விடுகின்றார். ஆகவே இந்த பருப்பு எல்லாம் இனி வேகாது, ஆட்டமெல்லாம் இனி முடிவுக்கு வரும். வெறுமனே அடாவடித்தனமாக சர்வதிகாரத்துடன் தான் செயற்படுவதால் மற்றவர்களை முட்டாள்கள் மடியர்கள் என சுமந்திரன் நினைத்துவிடக்கூடாது. எல்லாத்துக்கும் தனித்து ஒற்றியர்களாக முடிவெடுக்கின்ற அவரது ஆட்டம் இனி முடிவுக்கு வரும். இந்த இரு பெண் வேட்பாளர்களின் தெரிவு என்பது தன்னிச்சையான சுமந்திரனால் மட்டும் தெரிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கு யாருடைய ஒப்புதலுமின்றி தனக்கு துதிப்பாடுபவர்களை தனது வாக்கு வங்கிகளுக்காக அவர் தெரிவு செய்திருக்கின்றார். எங்கள் யாருக்கும் தெரியாமல் திருட்டுத்தனமாக இந்த இருவரையும் சுமந்திரன் நியமித்திருக்கிறார். முன்னர் விண்ணப்பித்தவர்களை புறந்தள்ளி தனக்கு துதிப்பாடிக்கொண்டு தன்னோடு பயணிக்கக்கூடிய இரண்டு கொத்தடிமைகளை வேட்பாளராக சுமந்திரன் நியமித்துள்ளார் என்று தெரிவித்திருக்கிறார்கள். தமிழரசு கட்சியின் மகளிர் அணி செயலாளர் ரஜினி ஜெகபிரதாஸ், தமிழரசு கட்சியின் மகளிர் அணியைச் சேர்ந்த முன்னாள் பிரதேச சபை தவிசாளர் நாகரஞ்சினி ஐங்கரன், தமிழரசு கட்சியின் மகளிர் அணியைச் சேர்ந்த விமலேஸ்வரி ஆகியோரும் பெண் வேட்பாளர் நியமனத்துக்கு எதிராக கருத்து வெளியிட்டிருந்தனர். தமிழரசு கட்சிக்குள் தற்போது சுமந்திரனின் சர்வதிகார ஆட்சிதான் நடக்கின்றது என்றும் அவர்கள் கடும் விமர்சனம் தெரிவித்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் நாடளாவிய ரீதியில ஒரு உற்று நோக்கலை ஏற்படுத்திய ஒரு செய்தி என்று சொன்னால் அது பொது தேர்தல் தான். இந்த பொது தேர்தல் ஒரு முழு பிரச்சாரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வேட்புமனு செய்வதற்கான திகதி அறிவிக்கப்பட்டிருக்கின்றது, தேர்தல் நடைபெறுவதற்கான திகதி அறிவிக்கப்பட்டிருக்கின்றது, கட்டுப்பணம் செலுத்த வேண்டிய திகதி அறிவிக்கப்பட்டிருக்கு, பிரச்சாரங்கள் செய்யலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, நிபந்தனைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. இப்படியெல்லாம் இருக்கின்ற பொழுது ஒரு உற்று நோக்கலை தருகின்ற ஒரு விடயம் என்று சொன்னால் இப்பொழுது ஸ்ரீலங்கா அரசியல் அது பொது தேர்தல். இந்த பொது தேர்தலையும் ஒவ்வொரு கட்சிகளும் தங்களுடைய பிரச்சாரங்கள் தங்களுடைய செயற்பாடுகள் நடைபெறுகின்ற பொழுது இப்போ இந்த வடக்கு கிழக்கு தமிழ் தாயக பகுதியில் மிக உற்று நோக்கலாக பார்க்கப்படுகின்ற ஒரு விடயம் இந்த தமிழரசு கட்சிக்குள்ள இருக்கின்ற இழுபறி, இந்த வீட்டு சின்னம், அதனையும் விட இவர்கள் ஒரு ஒற்றுமையோடு இந்த தமிழ் கட்சிகள் பலப்படுமா இல்லாட்டி பயணிக்கப்படுவார்களா என்கின்ற விடயம் வந்து இப்பொழுது பேசு பொருளாக இருக்கிறது. ஒரு உற்று நோக்கலை ஒரு அவதானத்தை தந்திருக்கிறது. இந்த நிலையில் தற்பொழுது வேட்பு மனுக்கான தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தாக்கல் செய்கின்ற விடயத்திலையும் சுயேட்சையாக நிற்கின்றார்கள், சங்க சின்னத்தில் நிற்கின்றார்கள் ஒவ்வொரு கட்சியினரும். ஆனால் இப்பொழுது பெண் அங்கத்துவம் என்பது பெண் வேட்பாளர் நிற்கப்பட வேண்டும், அவர்களுடைய எண்ணிக்கை என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்ற பொழுது இங்கே பல குளறுபடிகள் நடிக்கின்றது என்ற ஒரு நிலை வருகின்றது. ஆனால் இப்பொழுது பல பேர் வந்து தங்கள் இளையவர்களுக்கு வழிவிடப் போகின்றோம், ஆகவே நாங்கள் வந்து ஒதுங்கிக் கொள்கின்றோம் என்கின்ற பின்னணியில் பல நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இவ்வளவு காலம் இருந்தவர்கள் தாங்கள் ஒதுங்கிக் கொள்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் சில பேர் வந்து அறிக்கைகளோடு சொல்லுகிறார்கள், இளையவர்களுக்கு வழிவிட்டு விட்டு நாங்கள் விலகி இருக்கின்றோம். உதாரணமாக வினோ நோகராதலிங்கத்தை சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இப்படி பல்வேறுபட்டவர்கள் இருக்கின்ற பொழுது இப்ப இன்னொரு விடயம் என்னென்றால் சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தமிழ் கட்சியைச் சேர்ந்தவர், இவர் சொல்லியிருக்கிறார், இளையவர்கள் வழிவிடுங்கள், ஆகவே ஒதுங்கி நில்லுங்க பழைய ஆக்கள் அப்படின்னு சொல்றேன். இப்ப பேச பொருள் இளையவர்கள் மத்தியில இப்ப அதிக அளவில் பேசப்படுது சமூக வலைதளத்தில். அப்ப சுமந்திரன் என்பவர் என்ன இளையவரா, இப்ப திடீரென்று வாரவரா? இல்லையே, அவரும் வந்து பழையவர்களோடு சேர்ந்து பயணித்த ஒரு ஆள். இவ்வளவு காலம் என்ன செய்தார்கள் என்ற மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. ஆகவே இவர் வழிவிட்டு ஒதுங்கி இருக்கலாம் என்கிற நிலை வந்திருக்கிறது. சரி, இது இருக்க தற்பொழுது இந்த பெண் வேட்பாளர்கள் தொடர்பில் பல காரசாரமான விடயங்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொருவர் மீதும் சுமத்துகின்ற குற்றச்சாட்டுகள். இதில் யாருமே உண்மையில் யாருமே வேட்புமனு செய்வதற்கான விண்ணப்பங்கள் கையளிக்கவில்லை என்ற ஒரு செய்தி வந்திருந்தது. ஆனால் இப்பொழுது செய்தியாளர் சந்திப்பில் மூன்று பேர் சொல்லுகிறார்கள், நாங்கள்லாம் செய்திருந்தோம், இவர்கள் இரண்டு பேரும் எப்படி வந்தார்கள், ஆகவே வாக்கு வங்கியை தனக்கு எடுக்கிறார் என்ற ஒரு விடயத்தை முன்வைத்திருக்கிறார்கள். இதில் ஒரு முக்கியமான விடயம், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சசிகலா ரவிராஜ் வந்து தேர்தலில் போட்டியிட்டு அதில் ஒரு ஏதோ ஒரு சின்ன ஒரு குழப்ப நிலை, கடைசி அந்த தேர்தலில் வாக்குகள் எண்ணுகின்ற விதத்தில் இல்லாட்டி வாக்குகள் சொல்லுகின்ற பொழுது இதோ ஒரு குழப்ப நிலையோடு தான் அங்கு ஒரு மாற்றம் ஒன்று ஏற்பட்டிருந்தது. ஆகவே மீண்டும் அவர் சங்கு சின்னத்தில் வேட்பாளராக நிற்கின்றார். உண்மையில் தமிழ் தாயக பகுதியில் ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று சொல்லி இளையவர்கள் ஓடுகின்ற நிலை என்பது மிக முற்போக்கு சிந்தனையாக இருக்கின்றது. ஆங்காங்கே இளையவர்கள் நிற்கின்றது எல்லாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். பொது தேர்தலில் ஒரு மாற்றம் வரும். இப்பொழுது இருக்கக்கூடிய ஆட்சியில் இளையவர்கள் இருக்கிறார்கள், இளையவர்களோடு சேர்ந்து பயணிக்க போகின்றார்கள், அதுக்கு தான் பொது தேர்தல் என்கின்றார்கள். ஆனால் தமிழர் தாயக பகுதியில் ஒரு இளையவர்கள் மாற்றம் ஏற்படுமா? பெரிய ஒரு சக்தியாக அந்த மாற்றம் இருக்குமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவையும் இருக்கிறது. மற்றொரு உண்மை நலசல் நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.